வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு விவேகானந்தருடைய கதைகளை தான் எடுத்து சிந்திக்க போறோம். இரண்டு கதைகள் இன்னைக்கு நம்ம பார்க்கலாங்க. இந்த ரெண்டு கதைகளுமே ஆன்மீக பயணத்திற்கான அற்புதமான தெளிவை கொடுக்கக்கூடிய கதைகள் தாங்க. வாங்க முதல் கதையை பார்க்கலாம். அன்பு பயமறியாதது. ஒரு இளம் தாய் தெருவழியாக சென்று கொண்டிருக்கிறாள். அவளை பார்த்து ஒரு நாய் குரைத்தது. அவள் பயந்து அருகிலுள்ள வீட்டில் தஞ்சம் புகுகிறாள். மறுநாள் அதே தாய் தன் குழந்தையுடன் சென்று கொண்டிருக்கிறாள். திடீரென ஒரு சிங்கம் அவள் குழந்தையின் மீது பாயுது. அவள் அப்போது என்ன செய்வாள்? சிந்திச்சு பாருங்க. சிங்கத்தின் வாயில் தன்னை அர்ப்பணித்தாவது அவள் குழந்தையை காப்பாற்றுவாள் அல்லவா? இந்த உதாரணத்தை சொல்லிதாங்க விவேகானந்தர் உண்மையான அன்பினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு விளக்குறாருங்க. அன்பு பயம் அறியாததுப்பா. பயத்திற்கு காரணம் சுயநல நோக்கம்தான். சுயநலத்திற்கும் சிறுமைத்தனத்துக்கும் அடிமைப்படும் அளவிற்கு பயம் உங்ககிட்ட அதிகமா இருக்கு. நம்ம ஒண்ணுக்குமே உதவாதவங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா பயம் உங்ககிட்ட நிரந்தரமாக குடிகொண்டு விடும். அதை விடுத்து நீங்க தைரியசாலி, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், நான் கோழை அல்ல, அந்த எண்ணம் உங்ககிட்ட அதிகரிக்க அதிகரிக்க பயம் உங்ககிட்ட குறைஞ்சு போயிரும் அப்படிங்கிறாருங்க. துளி அளவு, இம்மி அளவு பயம் இருந்தா கூட அங்க அன்பு இருக்க முடியாதுப்பா அப்படிங்கிறாருங்க. நல்லா சிந்திச்சு பாருங்களேன். நம்ம குடும்பத்திலயோ நம்ம உறவுகள்கிட்டயோ யார் மேலேயாவது உங்களுக்கு பயம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல அன்பு இருக்குதான்னு நல்லா சிந்திச்சு பாருங்க. இது புரியும் உங்களுக்கு. அன்பும் பயமும் இணைந்து இருக்க முடியாதவைங்கிறாருங்க. கடவுளை நேசிப்பவன் அவரிடம் பயப்படக்கூடாது. பயத்தின் காரணமாக இறைவனை நேசிப்பவர்கள் மனிதர்கள்ல கடைதேற மாட்டாங்க. பக்குவப்படாத மனிதர்கள் பாவுங்க. தண்டனை கிடைக்கும் என்ற பயத்தினால இவங்க இறைவனை வழிபட்டா, இப்படி தண்டனைக்கு பயந்து இறைவனை வழிபடுவது வழிபாட்டினுடைய தரத்தையே தாழ்த்துவதாக இருக்கும். அப்படிப்பட்ட வழிபாடு சற்றுமே பக்குவப்படாத தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய வழிபாடாதான் இருக்கும். மனதுல பயம் இருக்கும் வரை அங்க அன்பு எப்படிப்பா வர முடியும்னு கேக்குறாருங்க. அடுத்து வர்ற விஷயம் தாங்க சூப்பரான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஓஷோவும் இதை சொல்லுவாரு, அடிக்கடி சொல்லுவாரு. கடவுள் மீது நாம வச்சிருக்கிற பயம் மதத்தினுடைய துவக்கம். அதையே மாத்தி நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணும்போது அன்பு பொங்க பிரார்த்தனை பண்ணும் பொழுது அங்க மதத்தினுடைய முடிவு வந்துருது. அப்ப இங்க பயம் அனைத்தும் ஓடி போயிருச்சுங்கிறாருங்க. இந்த மதங்கள் நம்மளுக்கு போதிச்சு வச்ச விஷயம் எல்லாம், இறைவனை வழிபடணும் அப்படின்னா நீ இந்தந்த மாதிரியான நிலைப்பாட்டுல இருந்தாதான் இறைவனை வழிபட முடியும், நீ இப்படி இருக்கணும், இப்படி போனேன்னா கடவுள் உன்னை தண்டிச்சிருவாரு, இந்த மாதிரி சொல்லி சொல்லியே நம்மளை வந்து ஒரு கட்டத்துல அப்படியே வச்சிருக்காங்க. இதனாலேயே வந்து நம்மளுக்கு கடவுள் மீது ஒரு விதமான பயம் உருவாகி இருக்குது அப்படிங்கிறதே சொல்லலாங்க. நம்ம வீட்டுல எப்படி அப்பா அம்மாவை ஏத்துக்கிறோமோ அதேதாங்க கடவுளும்.
கடவுளும் நம்மளுக்கு தாய் தந்தை தாங்க. அதனால ரெண்டுக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லைங்க. சரிங்களா? அப்ப அவங்க மேல எப்படி அன்போடு இருப்பீங்களோ, எப்பவுமே அன்போடு இருப்பீங்களோ, அதே நிலைதாங்க கடவுள் மேலையும் எப்பவுமே அன்பு பொங்க இருங்க. வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. அன்பின் மூலம் வழிபாடு செய்வதுதாங்க உண்மையான ஆன்மீக வழிபாடு. கடவுள் இரக்கமுள்ளவரா என்ற கேள்வி இங்கே எழுவதில்லப்பா. அவர் கடவுள், அவர் எனது அன்புக்குரியவர். அவர் எல்லாம் வல்லவரான சர்வ சக்தி வாய்ந்தவரா, இல்ல ஒரு எல்லைக்கு உட்பட்டவரா, இல்ல எல்லைக்கு உட்படாதவரா என்ற கேள்விகளுக்கெல்லாம் இங்க இடமே இல்லப்பா. இப்ப நம்ம நல்லது செஞ்சோம்னா நல்லது நடக்க போகுது, தீமை செஞ்சோம்னா தீமை நடக்க போகுது. இந்த இடத்துல நம்ம தடுக்கி விழாம நம்மளை காப்பாத்துறது யாருங்க? அந்த இடத்துல கடவுள் தானேங்க. இப்ப எல்லையற்ற அந்த அன்பை தவிர மற்ற எல்லா குணங்களையும் மறைக்கின்ற கடவுளே அன்புங்க. அப்ப ஒட்டுமொத்தமான நிலைகள்ல பார்த்தோம் அப்படின்னா அன்பே கடவுள். தெய்வீக அன்பாக மாறிவிடுவதுதான் உண்மையான வழிபாடு அப்படிங்கிறாருங்க. அன்பின் மூலம் வழிபாடு செய்வதுதான் உண்மையான ஆன்மீக வழிபாடு. இந்த இடத்துல அன்பு மேலோங்கும் போது கடவுள் இரக்கமுள்ளவரா அப்படிங்கிற அந்த கேள்வியே இங்கு வர்றதில்ல. அவர் கடவுள், அவர் அன்பிற்குரியவர், அவர் சர்வ வல்லமை உள்ள சக்தி. அவர் ஒரு எல்லைக்கு உட்பட்டவரா உட்படாதவரா அப்படிங்கிற அந்த கேள்விலாம் இங்க வேண்டாம். அன்பு அப்படிங்கிறது கடவுள், தெய்வீக அன்பாக மாறி விடுவதுதான் உண்மையான கடவுள் வழிபாடுங்கிறாருங்க. அன்பின் உருவமாக எண்ணி அவரை வழிபடுங்க. எல்லையற்ற அன்பு என்பது இறைவனுடைய பெயர், இறைவனுடைய திருநாமமே என்ன? எல்லையற்ற அன்புதான் அப்படின்னு வைங்களேன். அதுதான் விஷயங்கிறாருங்க. நம்ம கூட ஒரு வீடியோ பண்ணிருக்குங்க, அன்பு தியானம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இறைநிலையின் மீது, இந்த பிரபஞ்சத்தின் மீது அன்பு அப்படியே வாரி வாரி செலுத்தும் பொழுது, அன்பு பொங்க இருக்கும் பொழுது, அதாவது இந்த சக்திகளும், இந்த கோள்கள், நட்சத்திரங்கள், பஞ்சபூதங்கள், இதன் மேலாம் அப்படியே ரொம்ப இணக்கமா அன்போடு இருக்கும் பொழுது நம்மளுக்கு அப்படி ஒரு சக்தி, எனர்ஜி நம்மளுக்குள்ளார இறங்குறத நம்மளால பார்க்க முடியுங்க. நான் அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அந்த தவத்தை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அடுத்து விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த அன்பு ஒன்றே அவரை பற்றிய விளக்கம்பா. தகப்பன் அல்லது தாய்க்கு குழந்தையின் மீது உள்ள பாசம், கணவனுக்கு மனைவி மீது உள்ள பாசம், மனைவிக்கு கணவன் மீது உள்ள காதல், நண்பர்களிடையே உள்ள நட்பு எல்லாமே ஒன்றாக திரண்ட பேரன்பை கடவுள் மீதும் நீங்கள் செலுத்த வேண்டும். கடவுள் மீது நாம அன்பு செலுத்த வேண்டிய முறை இந்த மாதிரி முறைதான்ப்பா அப்படிங்கிறாருங்க. எனக்கு செல்வம் வேண்டாம், உடைமை வேண்டாம், கல்வி வேண்டாம், முக்தி கூட வேண்டாம். ஆனா ஒன்று மட்டும் அருள்வாய், நான் உன்னை எப்பொழுதும் நேசித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த உயரிய பண்பை மட்டும் எனக்கு அருள்வாயாக என்று நீங்க இறைவன்கிட்ட நாள்தோறும் பிரார்த்தனை செய்யுங்கப்பா அப்படிங்கிறாருங்க விவேகானந்தர்.
அடுத்து இரண்டாவது கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்கள் சுவாமி விவேகானந்தருக்கு வைத்த சோதனை தாங்க. ஒரு முறை அமெரிக்காவில் சுவாமி விவேகானந்தர் இறைவனை அனுபூதியில் உணர்ந்த நிலை என்பது பற்றி சொற்பொழிவு செஞ்சிட்டு இருந்தாருங்க. அந்த சொற்பொழிவுல அவர் இறைவனை பற்றிய உயர்ந்த அனுபவத்தை நேரடியாக பெற்ற ஒருவர் எந்த சூழ்நிலையிலும் கலங்குவதும் இல்லை, பதற்றப்படுவதும் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தாரு. இந்த சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள்ல இளைஞர்கள் சிலரும் இருந்தாங்க. இவங்க உயர்கல்வி கற்றவர்களாக இருந்தாங்க. ஆனா இந்த இளைஞர்கள் மனம் போனபடி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவர்கள் விவேகானந்தர் கூறியதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று முடிவு செஞ்சிருந்தாங்க. எனவே அவர்கள் விவேகானந்தரை ஒரு சொற்பொழிவுக்காக அழைச்சாங்க. அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க விவேகானந்தர் சொற்பொழிவு செய்ய வேண்டிய இடத்திற்கு சென்றாரு. ஆரம்பத்திலிருந்தே அந்த இளைஞர்கள் விவேகானந்தரை சோதிப்பது போலவே நடந்துக்கிட்டாங்க. ஒரு மரத்தொட்டியை கவிழ்த்து போட்டு, இதுதான் சொற்பொழிவு மேடை, இதில் நின்றுதான் நீங்கள் பேச வேண்டும் என்று கூறினார்கள். விவேகானந்தர் எந்த மறுப்பும் கூறாமல் அவர்கள் கூறியதை ஏற்றுக்கொண்டார். அவர் சொற்பொழிவு செய்ய ஆரம்பிச்சாரு. சிறிது நேரத்துல அவர் சொல்லிக் கொண்டிருந்த கருத்தில் மனம் ஒன்றிய நிலையில் சூழ்நிலையை மறந்து பேசினாரு. திடீர்னு அவரை சுற்றிலும் துப்பாக்கி குண்டுகள் வெடிச்சிச்சு. காதை பிளக்கும் துப்பாக்கி குண்டுகளின் ஓசை அங்கு பலமாக எழுந்தது. சில குண்டுகள் விவேகானந்தரின் காதின் அருகிலும் பாய்ந்து சென்றது. ஆதலால் சுற்றிலும் பதற்றமும் கூக்குரலும் எழுந்துச்சு. ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலை மாறியதன் காரணமாக கூட விவேகானந்தர்கிட்ட எந்த சலனமுமே இல்லைங்க. அவர் சூழ்நிலையால சிறிதுமே பாதிக்கப்படவே இல்லை. அவர் தொடர்ந்து சொற்பொழிவு செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. இப்போது விவேகானந்தரை சோதித்து பார்க்க வேண்டும் என்று நினைத்த இளைஞர்கள் தோற்று போனாங்க. எதுவுமே அங்கு நடக்காதது போல விவேகானந்தர் உரிய நேரத்தில் தன் சொற்பொழிவை முடிச்சாரு. அந்த இளைஞர்கள் விவேகானந்தரிடம், உண்மைதான் சுவாமிஜி, நீங்கள் அப்பழுக்கற்றவர், நீங்கள் மற்றவர்களுக்கு என்ன போதிக்கிறீர்களோ அப்படியே வாழ்ந்தும் காட்டுகிறீர்கள் என கூறி அழாத குறையாக மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்க. இந்த கதை மூலமா நம்ம ரெண்டு கருத்தை எடுத்துக்கலாங்க. இறைவனை அனுபூதியில் உணர்ந்த நிலை, மனம் ஒன்றிய நிலையில ஒருமுகப்படுத்தப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது நம்மளுடைய கவனம் சிதறாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னா, நம்ம மற்றவர்களுக்கு ஒரு கருத்தை நம்ம சொல்லும் பொழுது நம்ம முதல்ல அந்த கருத்தை ஃபாலோ பண்றோமா அப்படிங்கிறதாங்க இங்க முதல் விஷயம். சும்மா வெறும் வார்த்தையில சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல ஃபாலோ பண்ணாம இருந்தோம் அப்படின்னா அது அர்த்தமற்ற ஒரு பேச்சு தாங்க கண்டிப்பா. சரிங்களா? அதனால அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி நல்லா சிந்திக்கணும். நம்ம இந்த விஷயத்த ஃபாலோ பண்றோமா அப்படின்னு சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் வேணும்னா அவங்களுக்கு சொல்லலாம். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.